வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்களோடு உங்களை சந்திக்கப் போகிறோம். முதலாவது விடயமாக மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், இலங்கையிலே குறிப்பாக இந்த குடி தண்ணீர் தொடர்பாக எழுந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை, அவை தொடர்பாக இப்பொழுது நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், மஹிந்த ராஜபக்ச மீது ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது, அதை தொடர்பான தகவலோடும், அதே வேளையில் ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்த போதைப் பொருள் கும்பல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று முன்னாள் அமைச்சர் ஒருவர் கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பான தகவல்களும் மேலும் பல செய்திகளோடும் உங்களை இன்றைய செய்திக்குறிப்பிலே சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி லஞ்ச மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி யார் என்று பார்த்தீர்களானால், இவர் ஒரு சாதாரண இராணுவ சிப்பாயாக இராணுவத்திலே இணைந்து கொண்டிருந்த ஒருவர். இந்த இராணுவ சிப்பாய் எவ்வாறு மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக மாறினார் என்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கோத்தபாய ராஜபக்ச முன்னர் இராணுவத்திலே இருந்தவர். இராணுவத்திலே இருந்து தப்பி ஓடித்தான் அவர் அமெரிக்காவிற்கு வந்திருந்தார். இவ்வாறு தப்பி ஓடியிருந்த கோத்தபாய ராஜபக்ச அப்பொழுது இராணுவத்தில் இருந்த வேளையில் அவரது வாகன சாரதியாக இருந்தவர் தான் இவர். அதாவது கோத்தபாய ராஜபக்ச இராணுவத்தினருக்கு சம்பளம் வழங்குகின்ற ஒருவராக இருந்தார். அந்த சம்பளங்கள் இப்போது போன்றல்ல, முன்னர் வாகனங்களிலே எடுத்துச் செல்லப்பட்டு அவர்களது கைகளிலே ஒப்படைக்கப்படும். இவ்வாறு இருந்த காலகட்டத்திலே அதற்கு அந்த வாகன சாரதியாக இருந்தவர் தான் இந்த முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர். எனவே இந்த முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி கோத்தபாய ராஜபக்ச தப்பியோடியதன் பிற்பாடு அவர் சாதாரணமாக இராணுவத்தில் இருந்திருக்கிறார். அதன் பிற்பாடு மீண்டும் கோத்தபாய ராஜபக்ச இலங்கைக்கு வந்த வேளையில் அவரோடு தொடர்பினை ஏற்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு ஒருவர் தேவைப்பட்டிருக்கிறார். எனவே கோத்தபாய ராஜபக்சவோடு நெருங்கிய தொடர்பினை கொண்டிருந்த இந்த இராணுவ அதிகாரி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு உள்வாங்கப்பட்டார். அவ்வாறு உள்வாங்கப்பட்டவர் பல்வேறுபட்ட நிதி மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அளவுக்கு மீறிய சொத்து இவரிடம் வந்திருக்கிறது. எனவே இந்த சொத்துக்கள் எவ்வாறு வந்தன என்பது தொடர்பாகத்தான் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இவரிடம் பத்து பஸ் இருப்பதாகவும் எட்டு டிப்பர் ரக வாகனங்கள் இருப்பதாகவும் மூன்று பெட்ரோல் நிரப்புகின்ற எரிபொருள் நிரப்பு நிலையம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இருபத்தி ஏழு வங்கிகளில் வங்கி கணக்குகள் இருப்பதாகவும் ஏழு நிதி நிறுவனங்களிலே இவர் முதலீடு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபா பெறுமதியான சொத்துக்கள் இவரிடம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு லஞ்ச மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் இவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். விசாரணையில் இவர் இந்த சொத்துக்கள் எவ்வாறு வந்தன என்பது தொடர்பான தகவலை தெரிவிக்க மறுத்ததன் அடிப்படையில் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டார். எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி வரைக்கும் இவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட இருக்கிறார். இந்த சொத்துக்கள் எப்படி வந்தன? மஹிந்த ராஜபக்ச என்றாலே சிந்திக்க வேண்டிய விடயம் தானே. எனவே அது தொடர்பாகத்தான் இவரிடம் இந்த சொத்துக்கள் எப்படி வந்தன என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவர் தனியே மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியாக அல்லாமல் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு பணியாள் போன்றே இருந்திருக்கிறார். அவரது சப்பாத்து போட்டு விடுவதிலிருந்து சகல வேலைகளும் இவர்தான் செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவர் முன்னரும் ஒரு முறை கைது செய்யப்பட்டு குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேளையில், அது நல்லாட்சி காலத்தில் என்று நினைக்கின்றேன், குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேளையில் ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்தப்பட்டு இவர் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்ச அண்மையிலே தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றிருந்தார். ஆனாலும் மூன்று வாரங்கள் கழிந்த நிலையிலும் அவர் அந்த வீட்டினை இன்னும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கவில்லை என்கின்ற ஒரு தகவல் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னை நாள் ஜனாதிபதிகள் தங்கள் வரப்பிரசாதங்களை மீளவும் இல்லாது ஒழிப்பதற்கான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பிற்பாடு மஹிந்த ராஜபக்ச பெரும் பாரிய முன்னெடுப்போடு தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு செல்கிறார் என்றும் பல்வேறுபட்ட கதைகள் அந்த வேளையில் உருவாக்கப்பட்டிருந்தன. ஆனால் இவை எல்லாம் வெறுமனே மக்கள் மத்தியில் ஒரு பரிதாபத்தை பெறுவதற்குரிய செயற்பாடுகளாகவே காட்டப்பட்டிருந்தன என்று தெரிவிக்கப்பட்டு இப்பொழுது இவர் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் ஒப்படைக்கவில்லை என்பது தொடர்பாக பெரும் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. எல்லா ஊழல்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு திடீரென்று வந்திருக்கின்ற இடமாற்றங்கள், பத்து பிரதி போலீஸ் மா அதிபர்கள் திடீர் திடீரென்ற ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, ஒரு சிலருக்கு தாங்கள் வகித்த பதவிகளிலிருந்து இறக்கப்பட்டு பிறிதொரு பிரிவுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பெரிய பெரிய பதவி வகித்தவர்களுக்கு தான் இந்த இடமாற்றங்கள் வந்திருக்கின்றன. எனவே ஒரு நல்லதொரு சகுனம் இதன் பிற்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்றே பலரால் கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த பிரதி போலீஸ் மா அதிபர்கள் பல்வேறுபட்டவர்கள் சிறப்பாக செயற்படக்கூடியவர்களுக்கு சிறப்பு இடங்கள் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு அவர்கள் வகித்த பதவியை விட கீழ் இடங்களுக்கு அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணியிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் எஸ் எல் எஸ் தரச்சான்றிதழ் பெற்ற குடிநீர்களை இனி விற்பனை நிலையங்களிலே இருக்க வேண்டும் என்பதாக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் உண்மையில் பார்க்க போனால் நாங்கள் விடுமுறைகளிலே இலங்கைக்கு செல்கின்ற வேளையில் சில குடி தண்ணீர்கள் சுவை இருக்காது, அது காலாவதி திகதி இருக்காது, அது எங்கே தயாரிக்கப்பட்டது என்பதும் இருக்காது. ஆனால் இவையெல்லாம் இனி நடைமுறைக்கு இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இவற்றை உற்பத்தி செய்வோர், பொதி செய்வோர், அவற்றை விற்பனை செய்வோர், கடைகளில் அவற்றை காட்சிப்படுத்தி வைத்திருப்போர், இவர்கள் யாவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதாவது அந்த தண்ணீர் போத்தல் நீங்கள் வைத்திருக்கின்ற வேளையில் அந்த தண்ணீர் போத்தலில் எஸ் எல் எஸ் தரச்சான்றிதழ் பெறாத தண்ணீர் போத்தல்களை இவர்கள் விற்பனை செய்தால் விற்பனை செய்பவர்களுக்கும் அவற்றை வாகனங்களில் எடுத்துச் செல்பவர்களுக்கும் அல்லது பொதி செய்பவர்களுக்கும் அல்லது இவற்றை உற்பத்தி செய்பவர்களுக்கும் எல்லோருக்குமே தண்டனை அறவிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் எவ்வாறு இது நடைமுறைக்கு வரப்போகிறது என்பதை. வெள்ளவத்தை பகுதியிலே புகையிரதத்தில் நின்று பயணம் செய்த ஒருவர், எத்தனையோ தடவைகள் எத்தனையோ அறிவுறுத்தல்கள் விடப்பட்டாலும் யாரும் கேட்பதாக இல்லை. புகையிரதத்தில் நின்று பயணிக்காதீர்கள், நின்று பயணிக்காதீர்கள் என்று தெரிவித்தாலும் கூட யாரும் கேட்பதாக இல்லை. புகையிரதத்திலே நின்று பயணித்த ஒருவர் விழுந்து உயிரை மாய்த்திருக்கிறார். வெள்ளவத்தை பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதே வேளையில் இந்த போதைப் பொருள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை, சரத் வீரசிங்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் ஜேவிபியின் தீவிர ஆதரவாளர் என்றும் இவர் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஏவிபி கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கும் பாதாள உலக குழுவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இவர் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் தனியே எதிர்க்கட்சிகள் மீது பழியை போடாது தங்கள் கட்சியில் இருப்பவர்கள் தொடர்பாகவும் இவர்கள் அக்கறை தெரிவிக்க வேண்டும் என்பதோடு போதைப் பொருட்கள் பாதாள உலக குழுக்கள் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் தாங்களும் விருப்பம் கொண்டிருப்பதாகவும், ஆனால் பழிவாங்குகின்ற நடவடிக்கையாக அவை இருக்கக்கூடாது என்பது போன்றும் முன்னாள் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் இந்த மொனராகலை பகுதியிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
தொலைபேசி ஒன்றினை பாடசாலைக்கு கொண்டு வந்த ஒரு மாணவன் அதனை தட்டி கேட்டிருக்கிறார் வகுப்பாசிரியர். தட்டி கேட்ட வகுப்பாசிரியருக்கு மாணவன் தாக்கி இப்பொழுது அந்த ஆசிரியர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மையிலே நாங்கள் பார்த்தோம், ஆசிரியர் தாக்கி மாணவன் ஒருவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று. இப்பொழுது மாறி மாணவன் தாக்கி ஆசிரியர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி இருக்கிறது உலகம் என்று பார்த்து கொள்ளுங்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்று செல்கின்றேன். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.